Hi friends, welcome to My style cooking channel. இன்றைக்கி நம்ம நாலு விதமான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபிஸ் பார்க்கலாம். இட்லி மாவு இல்லாத டைமில் கண்டிப்பாக இந்த நாலு டின்னர் ஆர் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ரெசிபி நீர் தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தோசை செய்யறதுக்கு முதல்ல நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி ரேஷன் பச்சரிசியாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின பச்சரிசியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இந்த அரிசியில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அரிசியை கழுவும் போது பாருங்கள், அந்த தண்ணி எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது அப்படின்னு. இந்த தண்ணியோட கலர் வந்து நல்லா கிளியராக தெரியணும். அது வரைக்கும் இந்த அரிசியை கழுவிக்கலாங்க. அரிசியை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா அரிசி ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோட கலரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா கிளியராக இருக்குது அப்படின்னு. இந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கணும். இப்போது இந்த அரிசியை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம ஊற விட்டுடலாம். மேக்ஸிமம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சோம் அப்படின்னாலவே போதும். அடுத்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிற தோசைக்கு ஒரு பக்காவான சட்னி எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தோல் எடுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதனால் தோலை மட்டும் எடுத்துட்டு அப்படியே மிக்ஸி கப்பில் சேர்த்துருக்கேன். வறுக்காத வேர்க்கடலையாக இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டைம் நல்லா வறுத்துட்டு அதில் இருக்கிற தோலை வந்து எடுத்துட்டு மிக்ஸி கப்பில் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு ரெண்டு துண்டு அளவுக்கு இஞ்சும் சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த போல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக இது கூட ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச இந்த சட்னியை ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு சட்னி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்து சட்னியை கரைச்சிக்கோங்க. அடுத்து இந்த சட்னியை தாளிச்சிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கடுகு கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுட்டு அதை அப்படியே இந்த சட்னி கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான அண்ட் சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இன்றைக்கி நான் செய்ய போகிற இந்த தோசைக்கு ஒரு பக்காவான சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. அரிசி நல்லா ஊறி இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு அரிசியை எடுத்து இந்த மாதிரி கையால் கட் பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக கட்டாக வந்துச்சுன்னா அரிசி நல்லா ஊறி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த அரிசியில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிடுங்க. இந்த தண்ணி நமக்கு வேண்டாம். அடுத்தது இந்த சைஸில் மூணு பத்தை தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் பின்னாடி இருக்குல்ல கருப்பு கலர் தோல், இதை வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தேங்காவை நல்லா துருவிட்டு மிக்ஸி கப்பில் சேர்த்துக்கோங்க. அதாவது நம்ம எந்த கப்பில் வந்து அரிசியை அளந்து எடுக்கிறோமோ அதே கிளாஸில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டோம்ல, அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். அடுத்து இந்த மிக்ஸி கப்பில் நம்ம ஊற வச்சோம்ல அரிசி, அதை வந்துட்டு சேர்த்துக்கோங்க.
அரிசியை நான் ரெண்டு பேட்சை பிரித்து அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைக்கும்போது அரிசியை நல்லா மையாக அரைச்சிக்க முடியும். அதுக்காக தான் தேங்காவையும் அரிசியையும் மிக்சி கப்பில் சேர்த்ததுக்கப்புறமா இதில் தண்ணி எதுவும் சேர்த்துக்காமல் மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையுமே முக்கால் வாசி அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காவும் அரிசியும் முக்கால் வாசி அளவுக்கு நல்லா அரைப்பட்டிருக்கு. இப்போ இது கூட தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அரிசியை ஊற வச்சா தண்ணி சேர்க்கக்கூடாது, வேறு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணி மாவை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு அரைச்சதுக்கு அப்புறமா பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைஞ்சிருக்கணும். இந்த அரிசி மாவு வந்துட்டு ரொம்ப கெட்டியாக அரைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. தண்ணியாக அரைச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. நம்ம இந்த தோசைக்கு வந்துட்டு மாவை நல்லா தண்ணியாக தான் கரைச்சிக்க போகிறோம். இப்போ இந்த அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இதே போலவே மீதி இருக்கிற அரிசியும் நான் அரைச்சி இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். மாவு அரைச்சோம்ல, அந்த மிக்சி கப்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு இன்ஸ் பண்ணி அந்த தண்ணியும் அந்த மாவு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு வந்துட்டு இப்போ நல்லா கெட்டியாக இருக்குது. அதனால் இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவை கரைச்சி விட்டுக்கிறேன். இந்த மாவோடைய கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணி எப்படி இருக்கும் அந்த மாதிரி நல்லா தண்ணியாக அந்த மாவை கரைச்சிக்கணுங்க. இப்போ லாஸ்ட்டாக இது கூட முக்கால் டேபிள் ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவை கரைச்சி விட்டதுக்கு அப்புறமா கரண்டியில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவு கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கணும். இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சிக்கணும் மாவை. இப்போ தோசை ஊற்றுறதுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாவு தோசைக்கல்லை ஊற்றும் போது தோசைக்கல் நல்லாவே சூடாக இருக்கணும். தோசைக்கல் மேலே தண்ணியை தெளிச்சதுமே எந்த அளவுக்கு அந்த தண்ணி வந்து உருண்டு வருதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு தோசைக்கல்லை நல்லா சூடுபடுத்திட்டு இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சிருந்தோம்ல அரிசி மாவு, அதை எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நம்ம எப்போவுமே தோசை ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி வந்து தோசை மாவை கல்லில் ஊற்றிட்டு தீத்தி விடக்கூடாது. இந்த மாதிரி தோசை மாவு வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் breakfast and dinner recipes and lunch box recipes கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லா ரெசிபியோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். மாவு வெந்துருச்சு அப்படின்னா தோசைக்கல்லோடைய சைடில் மாவு வந்து தானாகவே எடுத்துகிட்டு வந்துடும். இதிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் தோசை வந்து வெந்துருச்சு அப்படின்றத. இந்த மாதிரி மாவு தோசைக்கல்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா தோசையை தோசைக்கல்லேருந்து எடுத்துடலாம். தோசையை வந்து கையாலே எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக கல்லில் ஒட்டாமல் வரும். தோசைக்கல்லேருந்து தோசையை எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தோசை நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது அப்படின்னு. வாயில் வச்சதுமே கரையிற அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்கிற தோசை. ஆனால் ரொம்பவே ரிச்சான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோவில் சொல்லியிருக்க போலவே இந்த தோசை அண்ட் சட்னி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ரெசிபி siruthaniya Pongal. குதிரைவாலி அரிசியில் ஹெல்த்தியான பொங்கல் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம்.
இன்றைக்கி பொங்கல் செய்கிறதுக்காக நான் எடுத்திருக்க சிறுதானியம் பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த அரிசியை ஒரு பவுலில் மாற்றிட்டு அரிசியை கழுவுறதுக்காக அரிசி கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் எடுத்துக்கிற அரிசியோட வெயிட் பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு கரெக்டாக எடுத்திருக்கேன். குதிரைவாலி அரிசியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குன்றதால இந்த பொங்கலை டயபெட்டிக் பேஷண்ட்டும் தாராளமாக சாப்பிடலாம்.
அரிசி கூட முதல்ல தண்ணி சேர்த்து கழுவுனதும் அந்த தண்ணியோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது அப்படின்னு. அரிசியை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா அரிசி கூட தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி போல் கிளியராக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரிசியை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடாகி மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா இது கூட ஹாஃப் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு பாசிப்பருப்பை வறுத்து விட்டுக்கலாம். நம்ம எந்த கப்பால் குதிரைவாலி அரிசியை மெஷர் பண்ணிக்கிட்டோமோ அதே கப்பால் ஹாஃப் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். ஒரு கப் குதிரைவாலி அரிசிக்கு ஹாஃப் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு கரெக்டாக இருக்கும். பாசிப்பருப்புடைய கலர் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விடணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. பாசிப்பருப்புடைய பச்சை வாசனை போயிட்டு லைட்டாக செவந்து வரும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு பாசிப்பருப்பு கரிஞ்சு போயிடாமல் கரெக்டாக செவந்து வர போல் நம்மளால் வறுத்துக்க முடியும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா செவந்து வரப்பட்டு வந்திருக்கு. அதோடைய பச்சை வாசனையுமே போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி ஊற வச்சுருக்கோம்ல குதிரைவாலி அரிசி, அந்த அரிசியில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை மட்டும் இந்த பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குதிரைவாலி அரிசியை நம்ம மெஷர் பண்ணிக்கிட்டோம்ல அதே கப்பால் நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அரிசியை ஊற வச்சுருந்தால பாத்திரம், அதில் வந்துட்டு கொஞ்சமாக குதிரைவாலி அரிசி வந்து ஒட்டிகிட்டு இருந்துச்சு. அதனால் அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அலசு அலசிட்டு அந்த தண்ணியை குக்கரில் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கம்மியாக ஜீரகம், ஒரு பத்து பன்னெண்டு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட உப்பு கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சப்போஸ் உப்பு டேஸ்ட் கம்மியாக இருக்கிற போல் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. அடுத்து குக்கரை மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுடலாம். போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு விசில் வர வரைக்கும் விட்டு இந்த அரிசி பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கர்லேருந்து அஞ்சு விசில் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் இருக்க ஏர் எல்லாமே ரிலீஸ் ஆகுற வரைக்கும் அப்படியே குக்கரை வச்சுடுங்க. இந்த கேப்பில் நம்ம இந்த பொங்கலுக்கு ஒரு டேஸ்டியான தேங்காய் சட்னி செஞ்சுக்கலாம். சட்னி செய்யறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு வரப்பட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கடலைப்பருப்புடைய கலர் வந்துட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரப்பட்டு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடலைப்பருப்புடைய சூடு அப்படியே ஆற விட்டுடலாம். அடுத்து ஒரு மிக்சி கப் எடுத்துக்கோங்க. மிக்சி கப்பில் ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் பீசஸ் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டளவுக்கு இஞ்சி, நாலு பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வறுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் பீசஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு மிக்சி கப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை அரைக்கும் போது இடையில இடையில கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு தேங்காய்லாம் அரைப்படாமல் திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைஞ்சிருக்கணும். இப்போது அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சட்னி அரைச்ச மிக்சி கப்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரிஞ்ச் பண்ணி அந்த தண்ணியை சட்னி கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சட்னி உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்தளவுக்கு சட்னி கூட தண்ணி சேர்த்து சட்னியை கரைச்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. லாஸ்ட்டாக சட்னியை நம்ம தாளிச்சிக்கலாம். சட்னி தாளிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை சட்னி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளான ஒரு தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. நார்மலாக செய்கிற தேங்காய் சட்னியோட டேஸ்ட்டை விடவே இந்த தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம அரிசியை வேக வச்சுருந்தோம்ல குக்கர், அந்த குக்கரில் இருக்க ஏர் எல்லாமே ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். இப்போது இந்த அரிசியை வந்துட்டு லைட்டாக வந்து குழச்சி விட்டுக்கலாம், ரொம்ப குழச்சி விட வேண்டாம். நம்ம எடுத்துக்கிட்ட அரிசிக்கு கரெக்டான அளவில் தண்ணி சேர்த்துக்கிறதால குக்கரில் எக்ஸ்ட்ரா தண்ணியுமே இல்லாமல் நல்லா அரிசி வந்துட்டு குழஞ்சி வெந்து வந்திருக்கு பாருங்கள். அரிசியையும் பருப்பையும் நல்லா குழைவாக வேக வச்சு மசிச்சுக்கிட்டாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதில் வந்துட்டு நம்ம தாளித்து சேர்த்துக்கணும். தாளிப்பு தாளிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே எண்ணெயில் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. மிளகு சீரகம் வரப்படணும். அதே போல் முந்திரி பருப்புடைய கலர் சேஞ்ச் ஆகி வரப்படணுங்க. இஞ்சியோட பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் இது எல்லாத்தையுமே எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகு சீரகம்லாம் வரப்பட்டுடுச்சு. இஞ்சியோட பச்சை வாசனையுமே போயிடுச்சுங்க. மிளகு வந்து வெடிக்க ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அதே போல் முந்திரி பருப்புடைய கலருமே நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக இதில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தாளிப்பை பொங்கல் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யறதுக்கு ஹெல்த்தியான ஒரு பொங்கல் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பொங்கல் செய்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். தலை தலைன்னு நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான குதிரைவாலி அரிசியில் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
தேர்டாக நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு, அதுக்கப்புறம் வெங்காயம். இது ரெண்டுத்தை வச்சு ஒரு ஹெல்த்தியான அண்ட் டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு பவுலில் மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாவுடைய வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு கூட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாவில் தண்ணி எதுவும் சேர்த்துக்காம ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிசைவோம்ல, அதே மாதிரி இந்த மாவையும் நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய விதமான ஸ்நாக் ரெசிபிஸ், அதே போல் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸோட லிங்க்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சதுக்கு அப்புறமா பாருங்கள், மாவு வந்துட்டு இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நம்ம கையில் வந்து மாவை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக பிசு பிசுப்பாக கையில் பிடிக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு லூஸாக பிசைஞ்சிங்கன்னா மட்டும்தான் மாவு வந்து ஊறினதுக்கு அப்புறமா ரொம்ப ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக ஊறி வரும். அதுக்காக தான். அடுத்து இந்த கோதுமை மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு மாவை ஊற விட்டுடலாம். மாவு ஊறிட்டு இருக்க அந்த டைமில் மாவுக்குள்ளே வைக்கிறதுக்கு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் செய்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுக்கோங்க. அதில் நாலு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்து ஜீரகத்தை பொரிய விட்டுடுங்க. ஜீரகம் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் எண்ணெயில் வதங்கி வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம மாவு பிசையும் போதும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், அதுலேயும் காரம் இருக்கும். அதே போல் இந்த ஸ்டஃபிங் வந்து பச்சை மிளகாய், இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மிளகாத்தூளும் சேர்ப்போம். அதனால பச்சை மிளகாய் வந்துட்டு உங்களுடைய காரத்துக்கு தகுந்த போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் கருவேப்பிலை வதங்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு எட்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிட்ட அரை கிலோ கோதுமை மாவுக்கு எட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டஃபிங்க்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. மீந்தும் போகாது, கம்மியாகவும் இருக்காது. வெங்காயம் வந்துட்டு லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம், சீக்கிரமாகவே வதங்கி வரும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.
அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், ஆஃப் டேபிள் ஸ்பூனுக்கு மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு மட்டும் உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்கும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால இந்த மசாலாலாம் சேர்க்கும் போது ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உப்பு டேஸ்ட் கரெக்டாக இருக்குங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், இதோடைய பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டோம் அப்படின்னாலே இதில் சேர்த்துக்கிட்டு அந்த மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிடும். அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டதுக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா பச்சை வாசம்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்திருக்கு. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சுடுங்க. அடுத்தது நம்ம மாவு வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி வந்திருக்குன்றதை பார்க்கலாம். மாவை தொட்டு காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு அப்படின்னு. அதே போல் மாவை வந்து தொடும்போது கையிலுமே மாவு வந்து ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிட்டு சப்பாத்தி உருட்டுற கட்டையில் வச்சு நம்ம சப்பாத்தி உருட்டுவோம்ல, அந்த மாதிரி உருட்டிக்கலாங்க. சப்பாத்தி மாவை நல்லா தின்னாக உருட்டிடாமல் ஓரளவுக்கு மொத்தமாக உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மொத்தமாக உருட்டினா போதும். இப்போது மாவு உருட்டினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ஸ்டஃபிங், அதை வந்துட்டு இந்த மாவுக்குள்ளே வச்சிடலாம். மாவுக்குள்ளே ஸ்டஃபிங்கை வச்சுட்டு இந்த ஸ்டஃபிங் வந்து வெளியே வராத அளவுக்கு மாவை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம இதுக்கப்புறம் உருட்ட வேண்டாம், இப்படியே வந்துட்டு நம்ம குக் பண்ணி சாப்பிடலாம். மீதி இருக்கிற எல்லா மாவுலையுமே இதே மாதிரி மாவு உருட்டி உள்ள ஸ்டஃபிங் வச்சு க்ளோஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஏற்கனவே நம்ம சேனலில் ஆலு பரோட்டா அண்ட் பன்னீர் பரோட்டா நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இந்த எண்ணெயில் போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். பேனில் இந்த மாவை சேர்க்கும் போதே ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து குக் பண்ணோம் அப்படின்னா தான் மாவு உள்ள வரைக்குமே வெந்து வரும். சப்போஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்க அப்படின்னா வெளியே கலர் சீக்கிரமாகவே சேஞ்ச் ஆகிடும், உள்ள மாவு வேகாமல் இருக்கும். மாவு வந்து ஒரு பக்கம் வேகட்டும், அது வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறமா மறுபக்கம் திருப்பி போட்டு வேக விட்டுடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாவை ஒரு பக்கம் அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்க அப்படின்னா மாவு சூப்பராக வெந்து வந்துடும். ரெண்டு பக்கமுமே நல்லா இதை போல் கலர் சேஞ்ச் ஆகி வெந்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம பேன்லேருந்து எடுத்துட்டு மீதம் இருக்கிற எல்லா மாவுமே இதே போல் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே போல் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு எண்ணெய் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சப்பாத்தி போல் எண்ணெயே சேர்க்காம கூட செஞ்சுக்கலாங்க. இதை வந்து சாப்பிடும்போது நமக்கு பப்ஸு சாப்பிட்ற போலவே இருக்குங்க. ஸோ குழந்தைங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை நம்ம கோதுமை மாவில் செஞ்சுருக்கோன்றதால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, உப்புமானு செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி யூனிக்காக ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இதோட டேஸ்ட்டுமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிடும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ரெசிபி எக் மேகி மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த எக் மேகி மசாலாவும் இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சோம்ல கோதுமாவு வெங்காயத்தை வச்சு இந்த ரெண்டு ரெசிபியையும் பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம்.
இந்த டேஸ்டியான மேகி ரெசிபி செய்யறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுட்டு வானலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அஞ்சு பல்லளவுக்கு பூண்டை துருவிட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மேகி ரெசிபியை குழந்தைங்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய சைஸ் நல்ல பழுத்த தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மேகி ரெசிபிக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளி கொஞ்சம் கூட முழுசு முழுசாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக மசிஞ்சு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. டொமேட்டோ சாஸ் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இதில் வந்துட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட இந்த மல்லித்தூள் மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் ஈவினிங் டைமில் செய்யறதுக்கு ஈஸியான snacks and sweet recipes upload பண்ணியிருக்கேன். அதே போல் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபீஸ் அதுக்கான சைடிஷ் ரெசிபீஸும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேர்த்து வதக்குன மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பால் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பேக்கெட் மேகிக்கு ஒன்னேகால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணுங்க. நான் வந்துட்டு ரெண்டு பேக்கெட் மேகி எடுத்திருக்கேன், அதனால ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். டூ ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கிற கப் அப்படின்னா கிளாஸால் தண்ணியை மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா உப்பு டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தண்ணி வந்து சூடாகி கொதிச்சு வர வரைக்கும் தண்ணியை சூடாக விட்டுடுங்க. அடுத்து நான் ரெண்டு பேக்கெட் மேகி எடுத்திருந்தேன்ல, அதில் ஒரு பேக்கெட் மேகியை மட்டும் நல்லா வந்து நொறுக்கி விட்டுக்கிறேன். இன்னொரு பேக்கெட் மேகியை வந்து அப்படியே முழுசாகவே தண்ணியில் சேர்த்துக்க போகிறோங்க. அதனால் அது வந்துட்டு அப்படியே இருக்கட்டும். தண்ணி சூடாகி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இதில் மேகியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பேக்கெட் மேகி மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வானலை ஒரு மூடி போட்டு மூடிட்டு மேகி செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம குக் பண்ணிக்கலாம்.
மேகி கூட முட்டையை சேர்த்துக்கிறதுக்காக முட்டையை உடச்சி ஒரு சின்ன பவுலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த பவுலில் ஊற்றினதுக்கு அப்புறமா நம்ம மேகி கூட ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு மேகியை குக் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். மேகி செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நல்லா குக் ஆகி வந்திருக்கும். அதாவது மேகியும் அது கூட சேர்த்துக்கிட்ட தண்ணியும் வந்துட்டு ஒரே லெவலாக இருக்கும். இது வந்து கரெக்டான ஸ்டேஜ் முட்டை சேர்த்துக்கிறதுக்கு. மேகியில் முட்டையை சேர்த்துக்கிறதுக்காக மேகியில் இந்த மாதிரி லைட்டாக வந்து கேப் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்துட்டு மூணு முட்டை சேர்த்துக்க போகிறேன். அதனால் மூணு இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி மேகியில் கொஞ்சம் லைட்டாக கேப் வந்து செஞ்சு விட்டுக்கிறேன். இப்போது நம்ம மேகியில் கேப் பண்ணோம்ல, அந்த இடத்துல வந்து உடச்சி ஊற்றி வச்சுருக்க முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய மெத்தடில் எக் மேகி செஞ்சு கொடுத்துருப்பீங்க. ஆனால் இந்த மெத்தடில் எக் மேகி செஞ்சுருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மேகியில் இந்த மாதிரி ஒரு முறை எக் மேகி செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எப்போவுமே இந்த எக் மேகி மட்டும்தான் கேட்பாங்க. அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். முட்டை மேலே மட்டும் உப்பை வந்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே பெப்பரையும் வந்துட்டு முட்டை மேலே மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மேகி கூட முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா திரும்ப இந்த வானலை மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இந்த முட்டை வெந்து வரணும். அதே சமயம் மேகியில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியுமே வந்து ட்ரை ஆகணும். அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு குக் பண்ணோம் அப்படின்னாலவே முட்டையும் வெந்து வந்துடும். அந்த மேகியில் இருக்க எக்ஸ்ட்ரான தண்ணியுமே ட்ரை ஆகிடும். ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணும்போதே அதோடைய வாசனை நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். மேகியில் இருந்த தண்ணியுமே நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மேகி எக் மசாலாவை நான் எடுத்து காமிக்கிறேன். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதில்ல, செம்ம எம்மியாக இருக்குது. அவ்வளோதாங்க, நல்ல கம கமன் வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் மேகி எக் மசாலா ரெடி. ரெஸ்டாரண்ட்டில் கூட இந்த டேஸ்ட்டில் நீங்கள் மேகி எக் மசாலா சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்க இந்த மேகி எக் மசாலா வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட்டை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த நாலு விதமான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.